SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், நவம்பர் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை, பஞ்சமி திதி, திருவாதிரை நட்சத்திரம். இன்று முழுவதுமே சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் வந்து, மதியம் வந்து ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டு போகணும். மேஷம், மேசராசிக்காரர்களை வந்து இன்று நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றிகள் தான். ஒரு இடமாற்றம் இருக்கு. வீடு, அதாவது வீடு கூட வந்து இருக்கிற நம்ம ஆபீஸ் பக்கத்துலேயே வந்து ஒரு இடம் பார்த்துடலாம், அதற்கான முயற்சிகள் இருப்பீங்க. அந்த முயற்சிகளில் வெற்றிகள் தேடி வரும். ஓம் மகாலட்சுமியே நமக ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பேச்சு திறமையின் மூலமாகவே லாபங்களை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். அதே நேரத்தில் பேச்சின் மூலமாகவே பல விதங்களிலும் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஓம் நமோ நாராயணா ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உடல் மனம் சுறுசுறுப்பு, நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாம் பண்ணுவீங்க. கூட்டு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம், கூட்டு தொழிலுக்காக சில முயற்சிகள் எடுப்பீங்க, அதில் வெற்றிகள் தேடி வரும். ஓம் சமயபுரத்தாலே போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு வந்து இன்று நீண்ட தூர பயணங்கள், கடல் கடன் சார்ந்த சிறு சிறு தொல்லைகள் எல்லாமே இருக்குங்க. அதனால செலவுகள் வந்து ரொம்ப கவனமா எல்லாம் பார்த்து பண்ணுங்க. ஓம் நீலகண்டாயா போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், வெளியிலையும் சரிதான், உங்க மேல மதிப்பு மரியாதையும் உயரும். வேலை பார்க்குற இடத்துல கூடுதல் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள், தொழில் வியாபாரத்தில் லாபங்கள். ஓம் திரிவிக்ரமா போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம், தொழில் தொழில் பண்ற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல, வீட்லையும் சரிதான் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இன்று உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஒரு லேண்ட் வாங்கலாம், பைக் வாங்கலாம், கார் வாங்கலாம், அதற்கான முயற்சி நீங்க இன்னைக்கு இறங்குவீங்க. ஓம் கமலதாரிணியை போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள்ங்க. சரிங்களா? நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரிதான், அதுல நல்ல நீங்க நினைத்த மாதிரியே வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்கு. ஓம் முருகா போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று மனதில் குழப்பங்கள், சஞ்சலங்கள் எல்லாமே இருக்கும். பேச்சின் மூலமாகவே சிறு சிறு பிரச்சனைகள், தொல்லைகள் எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு இருக்கு. ஓம் குருவே நமக்கு ஜபம் பண்ணுங்க. இன்னைக்கு அனுச நட்சத்திரக்காரங்க சந்திராசம் இருக்கிறதுனால அனுச நட்சத்திரக்காரங்க எந்த வேலை இருந்தாலும் ரொம்ப கவனமா பாருங்க. தனுசு ராசிக்கு வந்து இன்று உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய உடலும் மனமும் சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரு நாள். நீங்க வேலை பார்க்குற இடத்துல சரிதான், வீட்டிலும் சரிதான், உங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஓம் நரசிம்மனே போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல், விரயங்கள் வந்து அதிகமா இருக்கு. ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. உடல் சார்ந்த, அதாவது பாதம் சார்ந்த சிறு சிறு நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு உணவு விஷயத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஓம் துர்காயே நமக ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி, வேலை பார்க்கிற இடத்துல வந்து உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றம் வந்து இன்னைக்கு இருக்கு. ஓம் தட்சிணாமூர்த்தியை போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றிகள். அது மட்டும் இல்லைங்க, மனசுல வந்து சில விஷயங்கள் எல்லாமே எல்லாமே நினைச்சிருப்பீங்க. இன்று தாயின் மீது அதீதமான ஒரு பாசம் வெளிப்படும். தொழில் சார்ந்த ஒரு எண்ணம் மட்டுமே இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஓம் சண்முகா போற்றி போற்றி ஜபம் பண்ணுங்க. இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க நலம்.